இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் உம்முடைய அருளால் கிறிஸ்துவின் பங்காளிகளாக ஊனியல்பின் செயல்களை விட்டுவிட்டு உம்முடைய பிள்ளைகளாக தூய ஆவியின் துணையால் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றீர். நீர் கொடுக்கிற அழைப்பிற்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இந்த ஆராதனை வழியாக நீர் பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் வாழ்வடைய, அருளை பெற, உமது பிள்ளைகளாக வாழக்கூடிய நிலையை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் உமது உடனிருப்பிற்காகவும் நாங்கள் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம் என்று கூறுகிறது. இந்த வார்த்தைகள் நமக்கு மாபெரும் உண்மைகளை உணர்த்துகிறது. நாம் கடவுளின் பிள்ளைகளாக, ஆவியின் செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக, கிறிஸ்துவின் பங்காளிகளாக நம் சொல்லாலும் செயலாலும் விளங்க வேண்டும் என்றும், கிறிஸ்து எவ்வாறு துன்புற்றாரோ அதே போல அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும் என்றும், அப்பொழுது நாமும் மாட்சி பெறுவோம் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. எனவே நம் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றையும் இறைவனிடத்திலே அர்ப்பணிப்போம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணை குணப்படுத்துகின்றார். பல ஆண்டுகளாக நோயால் அவதிப்பட்ட அந்த பெண்ணை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார்.
இதை கண்ட வெளிவேடக்காரர், ஏன் ஆண்டவர் ஓய்வு நாளில் அவரை குணப்படுத்த வேண்டும் என்று கேள்வியை கேட்கிறார். 18 ஆண்டுகளாக சாத்தானின் பிடியிலிருந்த அந்த பெண்மணி நோயுற்றார். இயேசுவினால் குணப்படுத்தப்பட்டார். இதோ ஆண்டவரின் அருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் ஆண்டவரின் அருளால் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெறுகிறோம். இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அவர் நமக்கு சுகத்தை கொடுப்பார், அற்புதம் செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.